கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் சொல்லுகிறது, ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். இங்க விடுதலை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வருகிறது. விடுதலையாக்கினால் அப்படின்னு ஒரு பதமும் வருகிறது. இவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில சிக்கிக்கிட்டோம்னா நம்ம மேல எஃப்ஐஆர் போடுவாங்க. சில நேரங்களில் பிடிச்சி உள்ள கொண்டு போடுவாங்க. அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கும். சிலர் ஜாமீன்ல வெளியே வருவாங்க, சிலர் முழுமையான தீர்ப்பு முடிஞ்சு வெளியே வருவாங்க. இங்க வசனம் என்ன சொல்லுது? குமாரன் விடுதலை ஆக்கினார். இந்தியாவில் சில முக்கியமான நாட்கள், சுதந்திர தினம் போன்ற நாட்களிலெல்லாம் ஜனாதிபதி நினைத்தால் அவருடைய கருணையின் அடிப்படையிலே சிறைச்சாலையிலே சிக்கப்பட்டு கிடக்கக்கூடிய மக்களை விடுவிக்க முடியும். அவர் விடுவிச்சா விடுவிச்சதுதான். உலக பிரகாரமாய் ஒரு மனிதனுக்கே இந்த அதிகாரத்தை இந்திய அரசாங்கம் கொடுத்திருக்கிறது என்றால், நம்முடைய தேவாதி தேவன் ஒருவனை விடுதலை ஆக்கினால் அது எவ்வளவு பெரிய வியாதியினுடைய அடிமையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, அல்லது வெளியே சொல்ல முடியாத குமுறுகின்ற ஒரு பெரிய வேதனைக்குரிய காரியமா இருந்தாலும் சரி, ஆண்டவர் விடுதலை ஆக்கினார். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விடுதலை ஆக்கினார். மெய்யான விடுதலை. அவர் விடுவித்த பிற்பாடு வேற யாராலும் எவராலும் நம்மை ஒன்றும் செய்ய முடியாத அளவிற்கு ஆண்டவர் நம்மை ஆச்சரியமாய் நடத்துகிறார், அற்புதமாய் நடத்துகிறார், மேன்மையாய் நடத்துகிறார். அவர் விடுவித்தால் விடுவித்ததுதான். அவர் விடுவித்தால் விடுவித்ததுதான். தைரியமா இருங்க, ஆண்டவர் உங்களை விடுவிக்கணும். இன்னைக்கு மனிதர்களின் மூலமாய் வரக்கூடிய விடுதலை என்பது நிரந்தரம் கிடையாது. ஊழியர்கள் ஜெபித்தலின் மூலமாய் வரக்கூடிய விடுதலை டெம்பரரி ரிலீஃப். நிரந்தரமா வேணும்னா முழுமையான விடுதலை அளிக்கக்கூடிய ஆண்டவரை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். இந்த பற்றி கொள்ளுகின்ற அனுபவம் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா மெய் விடுதலையை நீங்கள் அனுபவிக்க முடியும். கண்களை மூடுவோமாக. நல்ல ஆண்டவரே, மெய்யான விடுதலையை நீர் வைத்திருக்கிறீர். அந்த விடுதலையை உம்முடைய பிள்ளைகளை அனுபவிக்க நீர் அனுக்கிரகம் பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.